இன்னாடி சீதா ஊர்லேருந்து வந்துட்டா பழுகுது.
வந்து ரெண்டு நாள் ஆகுது, வெளியிலே காணாத.
அவள் புள்ள வெளிநாட்டுக்கு கூட்டுன்னு போகிறேன்னு சொன்னாலும் சொன்னாங்க. கீழே நிற்கல அவ, குச்சி குச்சிக்குன்னு நான் இந்த பக்கமே வரமாட்டேன், என் புள்ள கூட போய் அமெரிக்காவிலே தங்கிடுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு போனான். அப்புறம் ஏண்டி அவ திரும்பி வந்தாங்க?
இப்போ வந்து என்ன அழக போகிறாளோ தெரியல.
சீதாவை வெளியே காணே காணாம். உடம்பு குடும்பம் சரியில்லையோ?
இல்லையே, அவங்க நல்லா தானே இருக்காங்க. அதோ வராங்க பாருங்க.
வா சீதா, உக்காருமா. நல்லா இருக்கிறியாம்மா?
நான் நல்லா இருக்கிறேம்மா, நீங்களாம் எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கிறேம்மா.
ரெண்டு நாள் ஆகுது ஊர்லேருந்து வந்து, இப்போ தான் எங்கள் ஞாபகம் வந்துதா?
வெளிநாட்டுக்கு போய் வந்தீங்கல்ல, எல்லாருக்கும் என்ன வாங்கின்னு வந்தீங்க?
ஆளுக்கு ஒரு தைல பாட்டிலு தாம்மா வாங்கிக்கின்னு வந்தேன்.
பரவாயில்ல சீதா, அங்கே போய் எங்கள் ஞாபகம் உனக்கு வந்துக்குதம்மா.